வானாதி வானங்களையும் சர்வ சிருஷ்டிகளையும் படைத்த நம்முடைய ஆண்டவர் இன்றைக்கு உயிர்த்தெழுந்திருக்கிறார். அல்லேலூயா. உலகத்தில்
Praise the Lord. Hallelujah.
சரித்திர நிகழ்வுகளில் மிக முக்கியமான ஒன்று மரித்தவர் உயிரோடு எழுந்தது. ஏன்னா மரித்தவங்க யாருமே உயிரோடு என்ன செய்ய முடியாது, எழும்ப முடியாது. அப்படியே எழுந்திருக்கிறாங்க. நிறைய பேர் அற்புதங்களை பெற்று எழுந்திருக்காங்க. ஜெபம் பண்ணி அப்படி உயிரோட நிறைய பேர் எழும்பியிருக்காங்க. ஏன்னா லாசரு மரித்து போய் 3 நாள் அனுப்புறது என்ன பண்ணார்? உயிரோடு வந்திருக்கிறார். ஆனால் விஷயம் அப்படி இல்லை. இயேசு கிறிஸ்து மட்டும்தான் சொன்னபடி உயிர்த்தெழுந்தார். Praise the Lord. இதுதான் மற்றவர்களுக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கும் உள்ள வித்தியாசம். சொன்னபடி உயிர்த்தெழுந்தார்னா, நான் உங்களுக்காக நான் பாடுபடுவேன், உங்கள் மூலமாக நான் அடிபடுவேன், உங்களுக்காக நான் ரத்தம் சிந்துவேன், உங்களுக்காக சிலுவையை சுமப்பேன், உங்களுக்காக என் ஜீவனை கொடுப்பேன், உங்களுக்காக 3ஆம் நாள் உயிரோடு எழும்புவேன்னார். சொன்னபடி அவர் உயிர்த்தெழுந்தார். ஹல்லேலூயா. மரித்தவர்கள் மத்தியில் ஜீவ தேவனை ஏன் தேடுறீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கேட்டார். இன்றைக்கு உலகத்தில் ஒரு கல்லறை திறந்தே இருக்கிறது. அதான் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ண கல்லறை. இதுவே வரலாறு. அந்த கல்லறையில் நம்முடைய தமிழ் மொழியில் எழுதியிருக்கிறதாம், இது இயேசு கிறிஸ்துவின் கல்லறை என்று சொல்லி. அநேக மொழிகள் உலகத்தில் உள்ள முக்கியமான மொழிகளில் எழுதப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பாக நம்முடைய இந்திய மொழிகளில் தமிழ் மொழியில் அவருடைய கல்லறையில் எழுதப்பட்டிருக்கிறதாம். எவ்வளோ பெரிய பெருமை நமக்கு. இப்போ அப்பொழுது 2000 வருடங்கள் முன்பாகவே பழமை வாய்ந்த மொழின்னு தான் நம்ம பெருமை கொள்ள வேண்டும். இருந்தாலும் அது நம்முடைய ஆண்டவருடைய கல்லறையில் இருக்கும் பொழுது பார்க்கும் பொழுது இன்னும் ஒரு பெரிய சந்தோஷம்.